IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. நிறைய பேருக்கு, அதாவது கணவன்மார்களுக்கு மனைவியை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாமலே இருக்கு. அதனாலேயே குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. வேற வழியே இல்லை, கணவன்மார்கள் தான் அதை சமாளிச்சு ஆகணும். பெண்ணினுடைய மனசு பெண்ணுக்கு தான் தெரியும், ஆணுக்கு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்ற பேச்செல்லாம் மீறி பெண்ணினுடைய மனதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது கணவனுக்கு தெரிஞ்சே ஆக வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. பொதுவாக கணவன்மார்கள் தங்களுடைய முன்னாள் காதலியை பத்தி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த மனைவி கண்டிப்பா தன்னுடைய கணவனினுடைய முன்னாள் காதலி எப்படி இருப்பாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய தேடல்கள்ல இருப்பாங்க. அதுவும் இப்போ ஃபேஸ்புக், ட்விட்டர் அது இதுன்னு நிறைய வந்துட்டதுனால அதுலலாம் தேட ஆரம்பிப்பாங்க. ஆனால் கணவன்மார்கள் அவங்க தேடுறாங்கன்னு தெரிஞ்சா கூட அதை பற்றி எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை அவங்களே பார்த்துட்டு சத்தம் இல்லாமல் இருந்துருவாங்க. அதை விட்டுட்டு நான் அந்த பொண்ணை பற்றி சொல்கிறேன் அப்படி இப்படின்னு நிறைய பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. அது மட்டும் இல்லை, ஏதாவது பொதுவான நிகழ்ச்சிகளுக்கு செல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக பெண்கள் ரொம்ப அழகாக ஆடையெல்லாம் பண்ணிட்டு மேக்கப்லாம் நல்லா பண்ணிட்டு போகணும்னு நினைப்பாங்க. முக்கியமாக அந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடிய மற்ற பெண்களை நம்மளுடைய கணவர் பார்க்குறாரா அப்படின்னு பார்க்குறதுல அந்த பெண்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதுக்காகவே மற்ற பெண்களை விட தான் ரொம்ப அழகாக இருக்கணும்னு சொல்லிட்டு நல்ல மேக்கப்லாம் பண்ணுவாங்க. அதனால பொது இடங்களுக்கும் பொது நிகழ்ச்சிகளுக்கும் செல்லும் பொழுது கணவன்மார்கள் தங்களுடைய மனைவியை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறதே மிகப்பெரிய சமாளிப்பு தான். பல சமயங்கள்ல ஒரு விஷயத்த பெண்கள் தவறா புரிஞ்சுக்குவாங்க. ஆனா தான் சொல்றது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாதாடிட்டே இருப்பாங்க. எவ்வளவுதான் husband வந்து அந்த மனைவிக்கு எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே புரியாது. புரியல அப்படிங்கிறத மீறி புரிஞ்சாலும் புரியாத மாதிரி தன்னுடைய பங்குல என்ன கரெக்ட் இருக்கோ அதை மட்டுமே சொல்லுவாங்க. அந்த நேரம் கண்டிப்பா ஆண்கள் கொஞ்சம் இறங்கித்தான் போய் ஆக வேண்டியது இருக்கு. அப்பதான் அந்த சூழல்ல இருந்து அந்த ஆண்கள் தப்பிக்க முடியும். பெண்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப அமைதியானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நிச்சயமா பெண்களுக்கு நிறைய பேசிக்கிட்டே இருக்கணுங்கிறதுல விருப்பம் அதிகமா இருக்கும். அதனால உங்களுடைய மனைவி என்ன பேசினாலும் சரி அதை கொஞ்சம் பொறுமையா நீங்க கேட்டுத்தான் ஆகணும். அப்பதான் அவங்களுடைய கோபத்துல இருந்து நீங்க வந்து தப்பிக்க முடியும். அது மட்டும் இல்ல, இவ்வளோ நல்லா பேசுற, இவ்வளோ டேலண்டா இருக்க அப்படி இப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க சூப்பரான ஒரு husband அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை ஏற்றுக்கொள்வாங்க. அது மட்டும் இல்ல, மனைவியை கவர்றதுக்கு ஆண்கள் பெருசா ஒன்றும் செய்யணும்னு அவசியமே கிடையாது. தாங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல, அதாவது முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல மனைவியவும் உட்கார வச்சு அவங்களோட பேசி அவங்களோட கலந்து ஆலோசிச்சு அதுக்கப்புறமா நம்ம முடிவெடுத்தோம் அப்படின்னா எல்லா முடிவுகளுமே சுமூகமான நல்ல முடிவுகளாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்தி கணவன்மார்கள் மனைவிமார்களை செம்மையா சமாளிச்சு சந்தோஷமா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.